ஒருத்தர் மருத்துவத்தில் மிகப்பெரிய ஆளாக இருக்கார், ஒருத்தர் வந்து கணக்கில் பெரிய ஆளாக இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கிரகத்தை அடிப்படையாக வச்சு தொழில்கள் நம்ம முடிவு பண்ணுறோம். எதெல்லாம் ஹை கிளாஸான விஷயங்களாக இருக்கோ, எதெல்லாம் மற்றவங்களால பார்த்து வியந்து பார்க்கப்படுகிறதோ அதெல்லாம் சுக்கிரனோட தொழில். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சமையல்காரங்களாக இருக்காங்களே, அவங்க எல்லாருமே செவ்வாயோட ஆதிக்கம் மிக்கவங்க. செஃப்பாக இருக்கிற எல்லாருமே செவ்வாயோட தொழில்களை வருவாங்க. இப்போ ராகு வந்து பிரம்மாண்டம். இப்போ பெரிய திரையில் ஒருத்தரோட முகம் வருது, ஒருத்தர் வந்து பெரிய படத்தில் நடிக்கிறாரு, சினிமா தேட்டரில் அவரோட முகம் வருதுனால ராகுவோட தொழில் தான். பொண்ணு கிடைச்சா கூட புதன் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, புதன் மட்டும் ஒருத்தரோட ஜாதகம் நல்லா இருந்துட்டாலே போதும், அவர் எப்படி தான் பொழைச்சிப்பார்.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன தொழில் செஞ்சால் வெற்றி கிடைக்கும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அஸ்ட்ராலஜர் மிஸ்டர் சூரத் பாலா அவங்களை நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சிவனம் சர்வஜம் பிரசனவரம் ஜாயேது சர்வ குணசாந்தகே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. என்னுடைய ஜோதிட குரு குருநாதர் அனைவருடைய திருப்பாதங்களை வணங்கி என்னுடைய பேச்சு தொடங்குகிறேன்.
இப்போ ஒரு சிலருக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகிட்டு அவங்க பெரிய லெவலில் போயிடறாங்க. ஒரு சிலருக்கு வந்து பிஸ்னஸ் செட் ஆகாமல் ஒரு சிலர் ரொம்ப லாஸ்லேயே போயிட்டு இருக்காங்க. எதனால ஒரு சிலருக்கு இந்த பிஸ்னஸ்லாம் செட் ஆக மாட்டேங்குது?
அதாவது மேடம், எல்லாருக்கும் எல்லா தொழிலும் வெற்றி கொடுக்கறது கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து கம்ப்யூட்டர் துறையில் மிகப்பெரிய ஒரு புத்திசாலியாக இருப்பார், ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் மிகப்பெரிய ஆளாக இருப்பார். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் தான் வெற்றியை கொடுக்கும். இப்போ ஒருத்தருக்கு ஏன் இதில் வெற்றி கொடுக்குறாரு, ஒருத்தர் மீடியாவில் மிகப்பெரிய ஆளாக இருக்கார், ஒருத்தர் மருத்துவத்தில் மிகப்பெரிய ஆளாக இருக்கார், ஒருத்தர் வந்து கணக்கில் பெரிய ஆளாக இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கிரகத்தை அடிப்படையாக வச்சு தொழில்கள் நம்ம முடிவு பண்ணுறோம். அப்படி சொல்லி பார்க்கும்போது ஒவ்வொருத்தர் பிறந்த நட்சத்திரம் இருக்குல்ல, அதுபடி தொழில் பண்ணும்போது வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அதுபடி பார்க்கும்போது நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி நீங்கள் தொழில் பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்குது.
அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் என்ன தொழில் செஞ்சால் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும்?
அதாவது மேடம், அஸ்வினி மகம் மூலம் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரங்கள். கேது பகவான் வந்து ஞானகாரகன் சொல்லப்படுகிறார். இந்த கேது பகவான் எப்படிப்பட்ட தன்மைகளை வழங்கு வழங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்மீகவாதிகள், இந்த சேவை செய்யக்கூடியவங்க, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாருமே இந்த கேது பகவான் குறிப்பார். அது மட்டும் இல்லாமல் நூல் நூற்கும் தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த நூல் நூலை வச்சு தொழில் பண்ணுறாங்க இல்லையா, நூல் வந்து ஆடையாக மாற்றுறாங்க. அதே நூல் தான் வந்து இந்த சணல், பஞ்சுத்திரி, அந்த மாதிரி எது எதெல்லாம் வந்து நூலாக மாற்றப்படுகிறதோ அதெல்லாம் கேதுவோட தொழில்கள். அது மட்டும் இல்லாமல் எதெல்லாம் சின்னதாக இருக்கோ அதெல்லாம் கேதுவோட தொழில்கள். சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் கேது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது பகவான் வந்து ஞானகாரகன். அதனால் வந்து இந்த ட்ரஸ்ட் வச்சு நடத்துறது, அன்னதானம் நடத்துறது, அதே மாதிரி ஆன்மீக சேவை பண்ணுறது, ஆன்மீக இது விஷயமான பொருட்களை விற்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், இந்த பூஜை பொருட்கள் விற்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிராணி, ஊதுபத்தி அதெல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கேதுவோட தொழில்கள் தான். கேதுவோட தொழிலில் இதெல்லாம் வரும். கேதுவோட தொழில்கள் செஞ்சு சக்ஸஸ் ஆகணும்னா அது அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க செய்யும்போது அது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வெற்றியை கொடுக்கும்.
பரணி, பூரம், பூராடம் இந்த மாதிரி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துட்டு என்ன தொழில் செஞ்சா வெற்றி கிடைக்கும்?
அதாவது மேடம், இந்த பரணி பூரம் பூராடம் இந்த மூணுமே இருக்குல்ல, இந்த மூணுமே சுக்கிரனோட நட்சத்திரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கைக்கு அதிபதி. இந்த சுக்கிரனோட தொழில்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து எல்லாருக்கும் பிடிச்ச தொழில்கள். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மீடியா துறையை குறிப்பார். சுக்கிரன் வந்து அழகை குறிப்பார். அழகை வச்சு தொழில் பண்ணுறதுன்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேஷியல் க்ரீம் விற்கிறது, அதே மாதிரி இந்த மேக்கப்புக்கான தேவையான பொருட்களை விற்கிறது, அதே மாதிரி இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட அழகு சாதன பொருட்கள் விற்கிறது, அதே மாதிரி இந்த வளையல், மூக்குத்தி, சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே விற்கிற ஃபேன்சி ஸ்டோரு, அதே மாதிரி வந்து வெள்ளை நிற பொருட்களை வியாபாரம் பண்ணுறது, அது எல்லாமே சுக்கிரனோட தொழில்கள். அதே மாதிரி பெரிய பெரிய துணி கடைலாம் வச்சுருக்காங்களே, துணி கடை எல்லாமே சுக்கிரனோட தொழில் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குல்ல, அது வந்து சுக்கிரனோட தொழில் தான். அப்போ எதெல்லாம் ஹை கிளாஸான விஷயங்களா இருக்கோ, எதெல்லாம் மற்றவங்களால பார்த்து வியந்து பார்க்கப்படுகிறதோ அதெல்லாம் சுக்கிரனோட தொழில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து அத்தியாவசியம், ஏசி வந்து ஆடம்பரம், டூ வீலர் வந்து அத்தியாவசியம், கார் வந்து ஆடம்பரம். அதே மாதிரி எதெல்லாம் ஆடம்பரமான பொருட்களாக இருக்கோ அதெல்லாம் சுக்கிரனோட தொழில்கள். இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், ஏசி தொழில், ஏசி விற்கிறது வந்து சுக்கிரனோட தொழில். அதே மாதிரி டூ வீலரை விட ஃபோர் வீலர் விற்கிற கார் இருக்குல்ல, கார் வந்து சுக்கிரனோட தொழில். அதே மாதிரி எதெல்லாம் வந்து உங்களுக்கு சொகுசுக்கு தேவைப்படுகிறதோ அதெல்லாம் சுக்கிரனோட தொழில்களாக வரும். சோபா செட்டு விற்கிறாங்க, அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் விற்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே சுக்கிரனோட தொழில்கள் மேடம். அது எல்லாமே இந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க செய்யும்போது அது அவங்களுக்கு அதிக வெற்றியை கொடுக்கும் மேடம்.
கார்த்திகை, உத்திரம், உத்ராடம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன தொழில் செஞ்சா வெற்றி கிடைக்கும்?
கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இருக்கு இல்லையா, இந்த மூணுமே சூரியனோட நட்சத்திரங்கள். இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரம் அப்படிங்கிறதால ஆதிக்க எண்ணம் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு அட்மின் பவர் இருக்கும். அதனால இவங்க கிட்ட நிர்வாக திறமை உள்ளவங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தொழில் அப்படின்னு செய்யறதை விடவும் ஒரு நிர்வாக திறமையில இருக்கணும், நிர்வாகத்தில் இருக்கணும், ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ இவங்கக்கிட்ட இயற்கையாகவே அந்த முதலாளித்துவங்கிறது இருக்கும். அதனால ஈஸியாக வந்து நிறைய பேரை வச்சு வேலை வாங்கணும் அப்படின்னா இந்த சூரியனோட தொழில்களை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கோதுமை தானியங்கள், இந்த நெல் விற்கிறது, அதெல்லாம் வந்து சூரியனோட தொழில்கள். அதே மாதிரி இந்த விவ விவசாய சம்மந்தப்பட்ட உரங்கள் விற்கிறாங்கல்ல, அதெல்லாம் சூரியனோட தொழில்கள். விவசாயம் சூரியனோட தொழில். அதே மாதிரி நிர்வாக திறமை சூரியனோட தொழில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியனோட தொழில்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்க உத்தியோகம், இதெல்லாமே சூரியனோட தொழில்களாக வரும். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் கவர்மெண்ட் வேலையில் இருப்பாங்க. நீங்கள் வந்து நான் நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறேன், நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துக்காட்டு எடுத்து பாருங்கள், பத்தில் ஒன்று அந்த சூரியனோட நட்சத்திரமாக இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் சூரியனோட தொழில்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த சிவப்பு கலர் அப்படிங்கிறத சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் வெற்றி கொடுக்கும் மேடம். ஏன்னா சூரியனுக்கு உகந்த நிறம் வந்து சிகப்பு கலர். அதனால் சிவப்பு கலர் பொருட்களை விற்கும் போது அது அதிக லாபத்தை கொடுக்கும்.
ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் என்ன தொழில் செஞ்சா வெற்றி கிடைக்கும்?
இந்த ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூணுமே சந்திரனோட தொழில்கள். சந்திரன் வந்து நிலவுன்னு சொல்லப்படுகிறது. அவர் வந்து குளிர்ச்சியான பொருட்களை குறிப்பார். இப்போ வந்து கூ கூல்ட்ரிங்க்ஸு, அதே மாதிரி கூலிங்கான பொருள், குளிர்ச்சியான பொருட்கள், ஐஸ்கிரீம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சந்திரனோட தொழில் எல்லாமே சீக்கிரம் கெட்டு போகக்கூடிய பொருட்கள். இந்த இட்லி வந்து சமைச்சோன்னா ரெண்டு நாளில் வீ வீணாக போயிடும். அதே மாதிரி பாலை வந்து உர ஊற்றி தயிராக்குனா ரெண்டு நாளில் வீணாக போயிடும். அது மாதிரி எதெல்லாம் சீக்கிரமாக கெட்டு போயிடுமோ அது எல்லாமே சந்திரனோட தொழில். அது மட்டும் இல்லாமல் எதெல்லாம் லிக்யூடாக இருக்கோ அதெல்லாம் சந்திரனோட தொழில். இப்போ எதெல்லாம் உங்களுக்கு வந்து நீர் நீர் தன்மையோடு இருக்கோ அதெல்லாம் சந்திரனோட தொழில்களில் வந்துடும். அதை விட மு முக்கியமாக வாட்டர் can போடுறாங்க இல்லையா, அதுவும் சந்திரனோட தொழில் தான். அப்போ சுத்தமான தண்ணி விற்கிறது, இப்போ இந்த லிக்யூடான பொருட்கள் விற்கிறது, குளிர்ச்சியான பொருட்கள் விற்கிறது எல்லாமே சந்திரனோட தொழிலில் வரும். சந்திரனோட தொழிலில் இருக்கிறவங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் சீக்கிரம் கெட்டு போகக்கூடிய பொருள், அதனால் உடனே உடனே விற்றாகணும். அப்போ மார்க்கெட்டிங் அதிகமாக இருக்கும், தேவை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அது கெட்டு போகிறதும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதனால் உடனே உடனே விற்று லாபம் பார்க்கக்கூடிய தொழில்கள் செய்யக்கூடிய எல்லாருமே சந்திரனோட தொழில் பண்ணுவாங்க மேடம்.
மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் என்ன தொழில் செஞ்சா வெற்றி கிடைக்கும்?
இந்த மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா செவ்வாயோட தொழில்கள். செவ்வாய் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஒரு நெருப்பு கிரகம். அவர் வந்து எதுவுமே வந்து ஃபோர்ஸாக தான் இருப்பார். அவர் வந்து இந்த சாந்தமாக இருக்கிறதே பிடிக்காது. அதனால் எதெல்லாம் வந்து சீக்கிரமாக செய்கிறாங்களோ, துரித உணவுகள், இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் இருக்குல்ல, இது எல்லாமே செவ்வாயோட தொழில்கள். அதே மாதிரி இந்த ஸ்நாக்ஸ், வடை, சம்சா, டீ, காஃபி இதெல்லாம் செவ்வாயோட தொழில்கள். எதெல்லாம் சூடாக இருக்கோ அதெல்லாமே செவ்வாயோட தொழில்கள். அதே மாதிரி இந்த செங்கல் சூளை வச்சுருக்கிறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெப்பமான இடத்துல இருக்கிறது, அது எல்லாமே செவ்வாயோட தொழில். அப்போ செவ்வாயோட அருள் இருந்தால் தான் வெப்பமான விஷயங்களில் லாபத்தை சம்பாதிக்க முடியும் மேடம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சமையல்காரங்களாக இருக்காங்களே, அவங்க எல்லாருமே செவ்வாயோட ஆதிக்கம் மிக்கவங்க. செஃப்பாக இருக்கிற எல்லாருமே செவ்வாயோட தொழில்களாக வருவாங்க மேடம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா உருக்கு ஆலைகள், நெருப்பு ச சம்மந்தப்பட்டு என்னென்ன தொழிலெலாம் பண்ணுறாங்களோ அது எல்லாமே செவ்வாயோட தொழிலில் வரும் மேடம். அப்போ செவ்வாயோட ஆதிக்கம் இருந்தால் தான் இந்த சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது இந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் வந்து வெற்றியை கொடுக்கும் மேடம்.
திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் என்ன தொழில் செஞ்சா வெற்றி கிடைக்கும்?
திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணுமே ராகுவோட நட்சத்திரங்கள் மேடம். இந்த மூணு நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ராகுவோட தொழில்கள் ரொம்ப வெற்றி கொடுக்கும். ராகு அப்படின்னு சொல்லி பார்த்தாலே பிரம்மாண்டம். இப்போ பாரதியார் சொல்லுவார், பெரிதினும் பெரிதுகேள் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி எதெல்லாம் மிக பிரம்மாண்டமாக இருக்கோ அதெல்லாம் ராகுவோட தொழில்கள். ராகு தான் வந்து சின்ன திரையிலேருந்து பெரிய திரைக்கு கொண்டு போவார். இப்போ யாரெல்லாம் சின்ன திரையில் நடிக்கிறாங்களோ அவங்களாம் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இருப்பாங்க. அவங்களெல்லாம் பெரிய திரைக்கு அழைச்சிட்டு போகிறது ராகுவோட தொழில் தான். அப்போ ராகு வந்து பிரம்மாண்டம். இப்போ பெரிய திரையில் ஒருத்தரோட முகம் வருது, ஒருத்தர் வந்து பெரிய படத்தில் நடிக்கிறாரு, சினிமா தேட்டரில் அவரோட முகம் வருதுனால ராகுவோட தொழில் தான். அது மட்டும் இல்லை, மருத்துவ சம்மந்தப்பட்ட டேப்லெட்ஸ் அதெல்லாமே வந்து ராகுவோட தொழில்கள். அது மட்டும் இல்லாமல் ரசாயன பொருட்கள் எல்லாமே ராகுவோட தொழில்கள், கெமிக்கல்ஸு, அதே மாதிரி இந்த ஆராய்ச்சி பண்ணுற தொழில்கள், ஆராய்ச்சியால் வந்து பணம் சம்பாதிக்கிறது, புதிய புதிய மருந்து கண்டுபிடிப்பாங்க, அது எல்லாமே ராகுவோட தொழில்கள் மேடம். அதே மாதிரி பதப்படுத்தப்பட்ட தோல் பொருட்கள், லெதர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ராகுவோட தொழில்கள் மேடம்.
புனர்பூசம், பூராட்டாதி, விசாகம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன தொழில் செஞ்சா வெற்றி கிடைக்கும்?
அதாவது மேடம், இந்த புனர்பூசம், புரட்டாதி, விசாகம் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரங்கள். குரு அப்படின்னாலே ரொம்ப உயர்வானவர், மற்றவங்களால மதிக்கக்கூடியவர். அப்போ மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி தர்றது எல்லாமே குருவோட தொழில்கள் மேடம். குருவோட தொழில்கள் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த டீச்சராக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கோச்சிங் சென்டர் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களால் செய்ய முடியாத விஷயங்கள் ரொம்ப துல்லியமான விஷயத்த சொல்லித்தராங்க இல்லையா, தனித்துவமாக சொல்லித்தர எல்லாமே இந்த குருவோட தொழில்கள் வரும் மேடம். குரு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் விஷயங்கள், மஞ்சள் கலரில் இருக்கிற எதெல்லாம் தொழில் பண்ணுறாங்களோ, இப்போ வந்து மஞ்சள் மஞ்சள் வியாபாரம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கிற பொருட்களை விற்கிறது, இது எல்லாமே குருவோட தொழிலில் வரும் மேடம். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களால் மதிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தங்கம், தங்க நகை கடை வச்சுருக்காங்களே, இதெல்லாமே குருவோட தொழிலில் வரும் மேடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குரு அப்படிங்கிறது ஆலய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் குருவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இப்போ ஆலய ஆலயத்தில் பணி செய்யக்கூடிய எல்லாருமே குருவோட ஆதிக்கத்தில் வருவாங்க மேடம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குருவோட நட்சத்திரம் பிறந்த எல்லாருக்குமே இந்த நான் மேலே சொன்ன தொழில்கள் எல்லாமே எல்லாமே வெற்றியை கொடுக்கும் மேடம்.
பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன தொழில் செஞ்சா வெற்றி கிடைக்கும்?
பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா சனியோட தொழில்கள் மேடம். சனியோட நட்சத்திரங்கள், சனியோட நட்சத்திரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேவை செய்யக்கூடிய தொழில்கள். ஃபார் எக்ஸாம்பிள், உடல் உழைப்பால் சம்பாதிக்கக்கூடிய தொழில்கள் எல்லாமே சனியோட தொழில்களில் வந்துடும். இப்போ மூட்டை தூக்குறது, அதே மாதிரி கஷ்டமான தொழில்கள், மற்றவங்களால் செய்ய முடியாத, அதாவது உடம்பை வருத்தி செய்யக்கூடிய தொழில்கள் இருக்குது இல்லையா, அது எல்லாமே சனியோட தொழிலில் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பன்னெண்டு மணி நேரம் நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு ரெஸ்ட்டே இருக்காது. அதே மாதிரி பேக் டு பேக் ஒர்க் போயிட்டே இருக்கணும், நைட் டியூட்டி அதிகமாக பார்க்குறாங்க, அவங்க எல்லாருமே இந்த சனியோட காரகத்துவத்தில் வந்துடுவாங்க மேடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனியோட காரகத்துவம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டாலே கருப்பு நிற பொருட்கள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து சனியோட தொழில்கள் மேடம். அது மட்டும் இல்லாமல் இந்த சாராய வியாபாரம், பீர் ஃபேக்ட்ரி, இது எல்லாமே சனியோட தொழில்கள் தான் மேடம். சந்திரன் வந்து சுத்தமான தண்ணீர், சனி வந்து கெட்டு போன தண்ணீர், அதுதான் இப்போ வந்து சாராயம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த போதை வஸ்துக்கள் இது எல்லாமே செஞ்சு தொழிலாக பண்ணுறது எல்லாமே பீடி சிகரெட்டு அதெல்லாம் இருக்குது இல்லையா, அது எல்லாமே சனியோட தொழில்களில் வந்துடும் மேடம்.
ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்கள் என்ன தொழில் செஞ்சா அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும்?
ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா புதனோட நட்சத்திரம் மேடம். புதன் வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம், அறிவு கூர்மை, திருக்க முடியாத இடியா பசுக்களை கூட திருக்கக்கூடிய அறிவு மாற்றம் தரக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் துறையில் பெரிய ஆளாக இருக்காங்களே, ஐடி கம்ப்யூட்டரை வச்சு யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா புதனோட தொழிலில் வந்துடும் மேடம். அது மட்டும் இல்லாமல் பச்சை நிற பொருட்களை சம்ப வச்சு யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்களோ அதெல்லாம் புதனோட தொழில்கள் மேடம். அது மட்டும் இல்லாமல் புத்தகங்கள், நோட்டு, பேனா, பென்சில் இதெல்லாம் வச்சு சம்பாதிக்கிறதும் புதனோட தொழில்கள் மேடம். அது மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் கணக்கு வருதோ, எங்கெல்லாம் நம்பர் வருதோ அதெல்லாம் புதனோட தொழில்கள். அதுக்கு தான் சொல்லுவாங்க, எந்த கிரகம் கெட்டு போனாலும் பரவாயில்ல, புதன் மட்டும் நல்லா இருக்கணும். அதுக்கு தான் ஒரு பழமொழி கூட இருந்தது. அந்த பழமொழியை இப்போ மாற்றிட்டாங்க. பொண்ணு கிடைச்சா கூட புதன் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, புதன் மட்டும் ஒருத்தரோட ஜாதகம் நல்லா இருந்துட்டாலே போதும், அவர் எப்படி தான் பொழைச்சிப்பார், அவரோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ புதன் நல்லா இருந்துட்டாலே எந்த தொழில் செஞ்சாலும் வெற்றி. இப்போ ஒருத்தர் வந்து எது தொட்டாலும் வெற்றி அடையுதுன்னா அவர் ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அப்போ அவர் எது தொட்டாலும் வெற்றியை கொடுக்கும். அதனால் புதனோட நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருக்கும் எந்த தொழில் பண்ணாலும் சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு துல்லியமான அறிவு இருக்கும். எந்த தொழிலை எங்கே அடித்தா எங்கே லைட் எரியும் சொல்கிறாங்க இல்லையா, அந்த வீக்னஸை பார்த்து கரெக்டாக கணக்கு போட்டு கால்குலேஷன் பண்ணி இப்போ ஷேர் மார்க்கெட்டில் பெரிய பெரிய லட்சாதிபதியெல்லாம் ஆகுறாங்கல்ல, அவங்க எல்லாருமே இந்த புதனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் இருப்பாங்க. அதனால புதனோட தொழில் பண்ணுற எல்லாருமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆட்களாக இருப்பாங்க. அதனால தான் இந்த கடைசி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இந்த ரேவதி நட்சத்திரம் ரொம்ப புகழ்ந்து சொல்லப்படுகிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறக்கணும்னாலே புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படி சொல்லுவாங்க.
எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன தொழில் செஞ்சா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல டீட்டெயிலாக எங்ககிட்ட எனக்கு ஷேர் பண்ணிட்டீங்க. இன்னைக்கு நீங்க நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி.
நன்றி மேடம்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.